ராஜராஜ சோழண்ணா எனும் காதல் தேசம் நீதான் ராஜராஜ சோழண்ணா என யாளும் காதல் தேசம் நீதான் பூவி காதல் தீவே மண்மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக உல்லாச பூமி இங்கு உண்டானதே ராஜராஜ சோழன்னா என யாலும் காதல் தேசம் நீதான் பூவே காதல் தீவே கண்ணோடு கண்கள் ஏற்றும் கற்பூர தீபமே கை போது பாயும் மின்சாரமே உல்லாச மேடை மேலே உறங்க நாடகம் இன்மங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம் இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன் அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன் உன் ராக மோகனம் என் காதல் வாகனம் செந்தாமரை செந்தின் மழை என்னா தேவி ராஜராஜ சோழன்னா இணையாளும் காதல் தேசம் நீதா காதல் தீவே கல்லூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே தொல்லாமல் உள்ளம் சல்லாபமே வில்லோடு அம்பு ரெண்டும் கொல்லாமல் கொள்ளுதே வெண்பாவை கண்கள் என்று பொய் சொல்லுமே முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே தேனோடை ஊரமே நீராடும் நேரமே புல்லாங்குழல் தல்லாடுமே பொன்மேனி கேலாயிரானி ராஜராஜ சோழன்னான் என காதல் தேசம் நீதான் ராஜராஜ சோழன்னா காதல் தேசம் நீதான் பூவே காதல் தீவே மண்மீது சொர்க்கம் வந்து பெண்ணாகதே உல்லாச பூமி இங்கு புண்டானதே ராஜராஜ சோழன்னாலும் காதல் தேசம்